என்னடா இதுக்கே இப்படி கதறீங்க, நாங்க இன்னும் அடிக்கவே ஆரம்பிக்கலையே, அப்படி லைட்டா தட்டதான் செஞ்சிருக்கோம். அப்ப அடிக்க ஆரம்பிச்சா வேற லெவல்ல தளபதி Vijay அவர்கள் நக்கலா ஒரு 4 மீதி திமுக கொடுத்துருக்காருங்க. தரமான சம்பவம். நம்ம லிஸ்டே இல்லாத மாதிரி இன்னைக்கு எதிர்பாராத நேரத்தை தளபதி Vijay அவர்கள் இப்படி ஒரு அனல் பறக்க ஒரு ட்விட்டை போட்டு அப்படி சோசியல் மீடியாவில் பத்திர விட்டுருக்காரு. ஸோ என்னங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அதாவது இப்போதைக்கு தமிழ்நாட்டில் எந்த கட்சி மேடையை போட்டாலும் மைக்கை பிடிச்சாலும் Vijay அப்படிங்கிற ஒரு மூஞ்செழுத்தை பயன்படுத்தாம அங்கே பேச போகிறதே கிடையாது. அப்படி ஒரு சூழ்நிலையை தான் தமிழ்நாட்டை தளபதி Vijay அவர் உண்டாக்கிட்டார். இது நம்மளுக்கெல்லாம் தெரியும்ல. ஸோ அதுலேயும் பார்த்தீங்கன்னா அல்ல கையில் விடுங்க, அல்ல கையில் என்றைக்குமே தளபதி Vijay அவர்கள் மதிச்சதே கிடையாது. டைரக்டா அவருடைய எதிரி அரசியல் எதிரி திமுக இருக்குல்ல, இப்போ அவங்க எதுக்காக மாநாடு போகிறோம், எதுக்காக நம்ம கூட்டம் போகிறோம், எதுக்கு தெரியும், எங்கே அவங்க சார்பாக கூட்டங்கள் மேடையில் போட்டாலும் அங்கே Vijay தமிழை வச்சுக்கிறது விமர்சிக்கிறதே கொள்கையாக வச்சிருக்காங்க. அப்படிதான் இப்போ ரீசெண்டாக அறிவு திருவிழா அப்படிங்கிற பேரில் ஒரு விழா நடந்தாங்களே, அதில் முழுக்க முழுக்க தமிழை வச்சுக்கிறத விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. அதில் Udhayanithi stalin அவர்கள் ரொம்ப நக்கலா அட்டை கிட்டலாம் விமர்சனம் பண்ணியிருந்தாங்க, நீங்கள் பார்த்துருங்க. ஸோ எல்லாத்தையும் சேர்த்து வச்சு இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக அவருடைய பாணியில ஒரு tweet ஒன்று கொடுத்துருக்காரு தளபதி Vijay அவர். அதில் என்னென்னு சொல்லியிருக்காருன்னா நிறைய விமர்சிக்காரு. அதில் மெயின் பாயிண்ட் சொல்லுவோம், அதுதான் ஃபர்ஸ்ட் எடுத்து சொல்றாரு. அதாவது நாம இன்னும் பார்த்தீங்கன்னா பயங்கரமா அவங்கள விமர்சிக்கவே ஆரம்பிக்கல, லைட்டாக தான் விமர்சிக்க ஆரம்பிச்சிருக்கோம். அதுவும் டீசெண்டா நாகரிகமா. அதுக்கே உட்காந்து இவ்வளோ இவ்வளோ கதறாங்க. இதுக்கே மக்கள் ஃபுல்லாக நம்மளுக்கு பயங்கர ஒரு ஆதரவு. அதை பொறுத்துக்க முடியாம தான் எந்த கொம்புனாலையும் எங்களை அழிக்க முடியாதுன்னு சொல்லி வீரவசனம் பேசிட்டு அலையிறாங்க. இதை எந்த கட்சி நான் பேர வேற சொல்லணுமாக்கும் அதான் உங்களுக்கே தெரியுமே. இப்போ கூட அறிவு திருவிழாங்கிற பேர்ல, அதாவது தமிழை வச்சுக்கிறதே வசப்படுறதே குறிக்கோளாக கொண்டு செயல்பட்டாங்களே, வெறும் அவதூறு திருவிழாவை நடத்தினாங்களே அவங்க தான் அப்படின்ட்டு நாக்க புடுங்குற மாதிரி அப்படி நறுக்கு நறுக்குன்னு அப்படி பாயிண்ட்ல வச்சிருக்காரு. அதை குறிப்பா ஒரு நக்கா ஒரு பாட்டு ஒண்ணு வச்சிருக்காரு பாருங்க. பவள விழா பாப்பா நீ பாசங்கு காட்டல் ஆகாது பாப்பா, நல்லவர் போல் நீ போடுற ஆட்டத்தை கண்டு ஊரே சிரிக்குது பாப்பா அப்படின்ட்டு. எனக்கு இந்த பாடலை பார்க்கறது பாப்பாங்கிற வார்த்தையை யாரு கரெக்டா இருக்குங்கிறத நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை, நீங்களே பொருத்தி பார்த்துட்டுங்க. பாப்பா எனக்கு தெரிஞ்சு இந்த பாடல் நாளையிலிருந்து இன்னையிலிருந்தே பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம் ட்விட்டர் எல்லாத்துலேயும் இந்த பாட்டை வச்சு ரீமிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு நக்கலா வச்சு செஞ்சுட்டு இருக்காரு. ஸோ அதாவது திமுக தான் பார்த்தீங்கன்னா பவள விழா பண்றீங்க நீங்க பாப்பா சொல்லி விமர்சிச்சாலும் அந்த பாப்பாங்கிற வார்த்தையை மட்டும் தனியாக ஒருத்தருக்கு ஆப்டா பொருந்தது. ஏன்னா அவர் தான் பார்த்தீங்கன்னா ரீசெண்டா அட்டை அப்படி இப்படி விமர்சனம் பண்ணியிருந்தார். உங்களுக்கே தெரியும்ல, தளபதி Vijay அவர்கள் அவரெல்லாம் பார்த்தீங்கன்னா டைரக்டா தன் வாயால அவர் பேரை குறிப்பிட்டு பேச மாட்டாரு. ஏன்னா அவர் அஞ்சுக்கு இப்போதைக்கு முதலமைச்சராக இருக்கக்கூடியவங்க, பிரதமராக இருக்கக்கூடியவங்க, ஆளுங்கட்சி மத்திய மாநில அரசை தான் விமர்சிச்சுட்டு இருக்காரு. ஸோ மற்ற யாரையும் அவர் கண்டுக்கிறதே கிடையாது. அதனால பார்த்தீங்கன்னா மொத்தமாக அதாவது பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் அவதூறு வச்சாங்களோ அவங்களுக்காக தான் அந்த பதிலடியை கொடுத்துருக்காரு. ஸோ நான் வந்து தளபதி Vijay அவர்கள்ட்ட இருந்து இப்படி ஒரு பதிலடியை நான் எதிர்பார்க்கவே இல்லை. அவர் வந்து கரூர் விஷயத்துக்கு அப்புறமே பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்ரோஷமாக மாறி இருக்காரு. ஸோ இன்னைக்கு நம்ம எதிர்பாராத நேரத்தில் இப்படி கொடுத்தது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சந்தோஷம். இந்த மாதிரி ஒரு அதிரடியான ஆட்டத்தை நம்ம எதிர்பார்க்கோம். என்ன ஒன்று, இந்த ட்விட்டில் போட்ட அந்த விஷயங்களை ஒரு வீடியோவாகவோ இல்லைன்னா ஒரு மைக்கில் அவர் வந்து எல்லாரும் பேசியிருந்தார் அப்படின்னா வேற மாதிரி இருந்திருக்கும். ஸோ அதான் நம்ம மிஸ் பண்றோம். சரி, என்னைக்கு நடக்குமோ? இது வரைக்கும் பரவாயில்ல. ட்விட்டர்லயாவது பார்த்தீங்கன்னா ஒரு அதிரடியா ஒரு பட்டை கிளப்பியிருக்காரு. ஸோ அதில் நிறைய பேசியிருக்காரு. அதாவது பார்த்தீங்கன்னா ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி எதிர்கட்சியா இருக்கும்போது தமிழர் தமிழ் மொழின்னு பயங்கரம் பேச வேண்டியது. அப்புறம் ஆட்சிக்கு வந்து அரியணையில் உட்கார்ந்ததுக்கு அப்புறம் அரசே அந்த விதிமுறைகள் அதெல்லாம் சுட்டி காட்டி காரணம் காட்டிட்டு எதுவுமே பண்றது கிடையாது. ஸோ காலங்காலமாக இப்படி தான் அவங்க நடந்துட்டு இருக்காங்க. உங்களை 2026 மக்கள் வீட்டுக்கு அனுப்ப போறாங்க. அதுதான் பக்கா கட்சி, மாஸ் கட்சி ஒன்று வந்திருக்கு, உங்களை வெளியே அனுப்பிருக்கு அப்படிங்கிற மாதிரி வச்சு செஞ்சுட்டு இருக்காரு. நல்லா தான் இருந்துச்சு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த நேரத்தில் தளபதி விஜயோட இந்த ட்விட்டுங்கிறது ஒரு சரியான ஒரு பதிலடி. இது தேவையான ஒன்று, அவசியமான ஒன்று. அதாவது அறிவுத்திருவிழால என்ன நக்கலா உதயநிதி அவர்கள் பேசியிருந்தா நீங்கள் பார்த்துருப்பீங்கல்ல. அதாவது அந்த அறிவுத்திருவிழா 75 வருட ஆண்டு கால அந்த சிறப்பு நிகழ்ச்சினா அதில் அவங்க கட்சியை பற்றி உயர்த்தி பேசி போனால் பரவாயில்ல, அதை சம்மந்தமே Vijay அவர்கள் பேசுறது. அதுக்கப்புறம் எஸ்ஐஆர் கூட்டத்துக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா போட்டம் பண்ணா அதில் யார் இருக்காங்களோ அவங்கள சாடி அதில் தானே விமர்சிக்கணும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா Vijay அவர்களை விமர்சிக்க வேண்டியது. ஸோ அதான் கடுப்பாய் இன்னைக்கு வச்சு செஞ்சு விட்டாரு. இல்லை உங்களுக்கு வேற பொழப்பே கிடையாதா, எங்களை விமர்சிக்கிறதா உங்களுக்கு பொழப்பா அப்படிங்கிற மாதிரி. ஸோ இல்லை இதில் சில பேர் கேட்காங்க, அதாவது நீங்கள் மட்டும் விமர்சிக்கல, அப்போ அவங்க பதிலடி பண்ண தான் செய்வாங்கன்னு. யோ, இவங்க விமர்சிக்கானா நீங்கள் இத்தனை வருடமா ஆட்சியில் இருந்து இருந்து மாறி இருக்கீங்க, உங்களை விமர்சிக்காங்க. அதுவும் அவங்க நாகரிகமான விமர்சனம் வைக்காங்க. நீங்க என்ன சொல்ல வரீங்க? விமர்சனத்தை நேரடியாக அவரை பார்த்து எங்களுக்கு பயமா இருக்குன்னு ஒத்துக்கிட்டா தான் பரவாயில்லையா. அதை விட்டுட்டு வெறும் அட்டை, அவங்களுக்கு என்ன இருக்கு, வெறும் அட்டை தானே, அப்போ கடந்து போக வேண்டியதானே. அதான் நம்ம ஏற்கனவே கேட்டிருந்தோம் நம்ம வீடியோவில். ஸோ அதே தான் இன்னைக்கு தளபதி Vijay நக்கலாக கொடுத்துருக்காரு, பாப்பா பாப்பான்னு. எனக்கு தெரிஞ்சு இனிமேல் பாப்பா யாருன்னு இனிமேல் ட்விட்டர் ஃபேஸ்புக்லேயும் பறக்க விடுவாங்க, இன்ஸ்டாகிராமில். ஸோ அதாவது அப்புறம் எவ்வளோ நாளைக்கு தான் பொறுத்துட்டே இருப்பாரு. எப்போ பார்த்தாலும் கொள்கை கோட்பாடு, அவங்களுக்கு என்ன கொள்கை இருக்குது, என்ன பேஸ்மெண்ட் இருக்குது, அதான் எனக்கு வச்சு செஞ்சுட்டாரு. நீங்கள் மட்டும் கொள்கையில் என்னத்தை அப்படியே அறுத்து தள்ளிட்டீங்க அப்படிங்கிறதா நாசுக்கா கேட்டிருக்காரு. இப்போ இதுக்கு இன்னிலிருந்தே கதிரெல்லாம் ஸ்டார்ட் ஆயிரும். அவங்க கதற ஆரம்பிப்பாங்க, அது ஆரம்பிக்கட்டும். அப்போதான் அரசியல் கிழமை சூடு பிடிக்கும். தளபதி Vijay இப்படி திருப்பி பதிலடி கொடுக்குறதே நம்மளுக்கு வந்து ஒரு சந்தோஷமா இருக்கு. ஏன்னா அரசியல் கிழமை வந்துட்டா இப்படி வந்து பார்த்தீங்கன்னா அதிரடியாக உடனுக்குடன் இந்த பதிலடி கொடுக்கணும். ஸோ அப்போ தான் அரசியல் ஆட்டக்கிழமை நல்லா இருக்கும். ஏன்னா தளபதி Vijay பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் மீட் வைக்கல, ஸோ வீடியோவில் பேச முடியாது. ஸோ அப்படிங்கும்போது தன்னுடைய அந்த ட்விட்டர் இதுலையாவது பார்த்தீங்கன்னா பதிலடியில் உடனுக்குடன் கொடுக்கணும். அதை இப்போ இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் இந்த 30-40 நாளுக்கு அப்புறம் வெளியே வந்ததுக்கு அப்புறமே கொஞ்சம் ஸ்பீடாக தான் பண்ணிட்டு இருக்காரு. என்னுடைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், இப்போ கொஞ்சம் அக்ரெசிவாக மாறி இருக்காருன்னு. இந்த ஒரு பாயிண்ட்ல தான் நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் இந்த பதிலடி சரியா திறமையா இருந்திருக்கு. எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு பதிலடியில கூட திமுக டைரக்டா வந்து கதறதுக்கு முன்னாடி அவங்களோட அல்லக்கைகள்லாம் முதல்ல வந்து கதறுவாங்க பாருங்க. எனக்கு தெரிஞ்சு நாம் தமிழ் கட்சியில சம்மந்தமே இல்லை. நாம் தமிழ் கட்சி என்னதான் கதறலாம் சரி, அவங்க அண்ணன் என்னதான் பண்ணாலும் அதை பத்தி ஒரு தடவை கூட அவர் விமர்சிக்கப்படுறதே கிடையாது. ஏன்னா அவர் கோவமே வராது நாம் தமிழ் கட்சியை பார்த்தா. ஏன்னா அவர் ஒரு ஆளாவே அவங்க கன்சிடர் பண்ணலையே. ஆனாலும் பாருங்க, இந்த பதிலடி திமுக எதிராக தான் அவர் கொடுத்துருக்காரு. ஆனா இதுல சம்பந்தமே இல்லாம இவன் வந்து உள்ள வந்து உழுவாங்க பாருங்க. நாம் தமிழ் கட்சி வந்து சாட்டையோ திமுக இவங்க சைட்ல இருந்து வந்து கதறுவாங்க பாருங்களேன். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் தளபதி Vijay அவர்கள் இன்னும் பார்த்தீங்கன்னா டீசென்டான ஒரு பாலிடிக்ஸ் தான் பண்ணிட்டு இருக்காரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு நாகரிகமான ஒரு தலைவராக அவர் தன்னை வந்து முன்னிறுத்துறாரு. அது வந்து ரொம்ப ஒரு நல்ல விஷயம். நானே அவர்கிட்ட வந்து பார்க்குற ஒரு நல்ல விஷயங்கள் அது ஒன்று. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு பெருந்தன்மைக்கு சொந்தக்காரரா இந்த மக்கள் எப்படி நம்மளை பார்க்கணும், நம்மளை பார்த்து நிறைய பேர் கற்றுக்கணும் அப்படிங்கிறதுல அவர் வந்து முதன்மையாக இருக்காரு. நீங்கள் இருக்கிற மற்ற அரசியல் தலைவர்கள் பேசுறதையும் தளபதி Vijay அவர்களையும் கம்பேர் பண்ணி பாருங்களேன்.
ஸோ அதனால அதை தான் அவர் சொல்றாரு அந்த இதில் கூட, tweet ல கூட, நான் இன்னும் விமர்சிக்கவே ஆரம்பிக்கல, அதுவும் நாகரிகமாக லைட்டாக தான் விமர்சிக்க ஆரம்பிச்சிருக்கேன், இன்னும் நம்ம அதிரடியாக விமர்சிக்க ஆரம்பிச்சா என்ன ஆவாங்களோ அப்படின்ட்டு. என்ன கரெக்டு தானே, அவர் மட்டும் அதிரடியாக இப்போ மற்ற கட்சி தலைவர்கள்லாம் விமர்சிக்கிற மாதிரி இறங்கி ஒரு விமர்சிக்க ஆரம்பிச்சாருன்னா என்ன ஆகும்? ஏன்னா அவர்கிட்ட இருக்கிற யங்ஸ்டர்கள் அந்த அளவுக்கு இவர் சின்ன ஒரு திரும்ப எடுத்து அடிச்சா போதும் வேற மாதிரி அதை பண்ணிடுவாங்க. ஸோ ஆனாலும் பார்த்தீங்கன்னா அவர் அவ்வளோக்குள்ள ஒரு கண்ணியமாக ஒரு கட்டுப்பாடோட ஒரு ஏன்னா அவர் விரும்புறது இந்த மாதிரி ஒரு அரசியலை. நான் அவருக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்கும்ல, ஒரு வே ஸ்டைல், அந்த ஸ்டைலில் தான் அவர் இந்த அரசியலை முன்னெடுக்காரு. இல்லைன்னா எவ்வளோ பேர் என்ன மாதிரி அவதூறுகள் விமர்சனம் வச்சாங்களோ அதையும் தாங்கிட்டு அவர் என்ன செயலி செய்யணும்னு நினைக்கிறாரோ அதை மட்டும் செஞ்சுட்டு போயிட்டே இருக்காரு. வீணானா மற்ற இந்த விமர்சனங்களாம் அவர் பதில் கொடுக்கறதே கிடையாது. இல்லைன்னா இந்த சீமான் அவங்களுடைய கட்சிகள்லாம் கடந்து என்ன மாதிரி உட்காந்து கதறினாலும் அதுக்கெல்லாம் அப்படி அது கொஞ்சம் கூட அலட்டிக்காம இருக்காருல்ல. ஏன்னா அவருடைய ஃபோக்கஸ் தெளிவாக இருக்கு. அவருடைய எதிரி யார், எதிரி வைக்கிற விமர்சனம் மட்டும்தான். அதுவும் நாகரிகமான முறையில் இன்னைக்கு பதில் கொடுத்துருக்காரு. இதுல இப்ப நேற்று ஒருத்தருடைய ஸ்பீச் ஒன்று கேட்டேன். யாருன்னு கேட்டீங்கன்னா இப்போ அல்லக்கையா இருக்காருல்ல வைகோ, இது ஒரு பழைய சமுதாயம். இவர் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ வீரவசனம்லாம் பேசிட்டு வீராப்ப வேலுச்சாமி மாதிரி அலைவார். அதாவது இப்போ சீமான் எப்படி இருக்காரோ அப்போ அவரு அதாவது எங்கேயாவது பெருசா எங்கேயாவது ஒரு நிதி திரட்டலாம்னா அங்கே போயிட்டு ஒரு போராட்டம் ஏதாவது பண்ணுவார், பண்ணிட்டு அப்படி பஸ்ஸில் எடுத்து வந்துடுவார். அப்படிப்பட்டவர் தான் அவர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா திராவிட கழகத்தை எதிர்த்து தான் மறுமலர்ச்சி திராவிட கழகம்னு ஆரம்பிச்சார். அந்த குடும்ப அரசியலை எதிர்த்தான். இப்போ மானங்கிட்டு போய் அங்கேயே போய் சரணடைஞ்சிருக்காரு. அதுல இவர் வீரவசனம் பேசிக்கிட்டு அதாவது Vijay அவர்களை விமர்சிக்காராம். அதாவது பார்த்தீங்கன்னா அதாவது தமிழோட பண்பாடு என்னன்னு கேட்டீங்கன்னா துக்கப்படுத்தவங்க வீட்டுக்கு நேராக போகணும் வைக்கணும். இத்தனை நாளாக எங்கே தூங்கிட்டு இருந்தாரோ கோமால தான் தெரில, அவர் தட்டி யாரோ எழுப்பி அனுப்பிட்டு இருக்கானுங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அம்படி வந்து இன்னைக்கு அது இல்லாமல் அங்கிள் என்னைக்கு சொல்லி அவர் சொல்லி எத்தனை மாதம் ஆகுது அங்கிள் விமர்சனம் பண்ணி அதை இப்படி தூக்கிட்டு வந்து நீ எப்படி அங்கிள்னு சொல்லலாம், அவர் வந்து எத்தனை கோடி மக்களுடைய தலைவர் அப்படி இப்படின்னு எனக்கு இதெல்லாம் பார்க்கும்போது இந்த வைகோ வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி அதே திமுகவையும் கலைஞர் குடும்பத்தையும் என்னெல்லாம் வசப்பட முடியுமோ கேவலம் விமர்சிச்சிருக்காரு. இந்த தொழில் பார்க்கறதுக்கு நீ வேற ஏதாவது தொழில் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கருணாநிதி அவர்களை பார்த்து நான் ஒன்றும் தப்பா சொல்லலை, நீங்க வந்து பார்த்தீங்கன்னா அப்படி நாதஸ்வரம் வாசிக்கலாம் அப்படின்னு நக்கலா பேசியிருக்காரு. ஸோ அப்படின்னு ரொம்ப அவதூறா பேசுன இவரெல்லாம் இன்னைக்கு தளபதி Vijay அங்கிள்னு சொன்னதை பத்தி இவ்வளோக்குள்ள பெருசா இருந்துக்கிட்டு எப்படின்னு அங்கிள்னு சொல்லலாம், அங்கிள்ங்கிற வேணாத்துல கெட்ட வார்த்தையா இல்லை நான் தெரியாம கேட்கிறேன். எத்தனை பேருக்கு தான் அவன் பள்ளி கொடுக்குறது? அதாவது திமுக டேரக்டா வந்தாலும் பரவாயில்ல, திமுகவோட அல்ல கைகள்லாம் இப்படி வந்து கதறதை பார்க்கும்போது தான் இல்லை இவங்கெல்லாம் எதுக்காக இந்த வயசான காலத்துல நான் கேட்கறேன், அந்த வைகோவுக்குலாம் என்ன வந்திருக்குன்னு கேட்கிறேன். நீங்களாம் எதுக்கு நீங்கள் வந்து இன்னும் கொஞ்ச நேரத்தில் வயசே முடிய போகுது, ஆனாலும் பார்த்தீங்கன்னா எதுக்கு நம்ம ஒரு கட்சி ஆரம்பிச்சோம், என்ன நோக்கத்தில், எந்த ஒரு இதுவுமே கிடையாது, சும்மா ஒரு முட்டு கொடுக்க வேண்டியது எதுக்குன்னு கேட்குறேன். இல்லை நீங்கள் அடிமையாக இருந்தது மட்டும் இல்லாமல் உங்களை சார்ந்தவனையும் அடிமை மாதிரி திமுக முரட்டு முட்டை வச்சுட்டு போறீங்களே, இப்போ உங்களோட மகனையும் அதே இதில் வளர்த்து விட்டு போறீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு என்ன ஒரு கோவம் வரும்னா திமுகவுடையும் இந்த திமுகவுக்கு முரட்டு முட்டு செம்படி கூட இந்த அல்லகையில பார்த்தா பயங்கர எரிச்சலாக வரும். ஏன் தான் இப்படி இருக்காங்கன்னு எனக்கு புரியாது, என்ன புலப்படாது அப்படின்ட்டு. ஸோ அதுலேயும் Vijay அவர்கள் என்ன விமர்சனம் பண்ணாலும் உடனடியாக இப்போ ரீசெண்டாக கொஞ்ச நாளைக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா திருமாவளவன் தான் மொத்தம் முட்டா இப்படி முரட்டு முட்டா கொடுத்து வருவாங்க. இப்போதான் கொஞ்சம் 2-3 நாட்கள காணும். இல்லைன்னா அவருடைய தம்பி சீமான் முதலாவது நிற்பாங்க, அல்ல கையை புதுசாக அவதாரட்டு இருக்கார்ல, ஏன் தான் அந்த புலப்பழைங்கன்னு தெரில. இல்லை அதையும் ஜலவெல்லாம் வந்து கமல்ல வந்து பயங்கரமாக அப்படி முரட்டு முட்டா திமுக கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து இதை விமர்சிக்க வருவானுங்க. அவனெல்லாம் பார்த்தா எனக்கு சிரிப்பாக தான் வருது. இல்லை நீங்களாம் தெரிஞ்சுதான் அடிமையாக இருக்கீங்களா, நம்ம அடிமையாக இருக்கீங்களே தெரியாமல் அடிமையாக இருக்கீங்களா, எனக்கு புரியல. இந்த மூளைக்கெல்லாம் மண்டல ஏதாவது இருக்கா கொஞ்சமாக யோசிச்சு பாருங்க. ஒரு குடும்பமே உட்காந்துக்கிட்டு அதாவது பார்த்தீங்கன்னா நாங்கள் தான், எங்கள் தாத்தா, எங்கள் அப்பா, இப்போ நான், என் அடுத்த என் மகன் சொல்லிட்டு அவங்க தான் குடும்பம் குடும்பமாக தமிழ்நாட்டை ஆளணுமா, அதுக்கு இவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா வீரவசனம், அந்த குடும்பம் தான் ஏன் சரி அப்படின்னு சொல்லி பேசுறலாம் நினைக்கும் போது என்ன சொல்ல, இதெல்லாம் மனுஷ ஜென்மங்களாம் எல்லாம் ரோசம் இருக்குமா, சோத்துல உப்பு போட தான் தீதான்னு தெரில. ஸோ அப்படிதான் நிறைய ஜென்மங்கள் பயங்கர விசுவாசமாக அழைச்சிட்டு இருக்கு. கேட்டால் உடனே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா Vijay நம்ம சார்பாக, Vijay க்கு சார்பாக பேசிட்டா போதும், உடனே பார்த்தீங்கன்னா தற்குறிகள், நீங்கள் வந்து விசிலடிச்சான் குஞ்சுகள், என்னத்தை சொல்ல, அட தற்குறிகளா, யாரா தற்குறி, அட வெண்ணைகளா. Vijay ஆதரிக்கிறவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா ரசிக குஞ்சுகள்லாம் கிடையாது, நல்லா புரிஞ்சுக்கணும். இங்கே ஒரு மாற்றம் வேணும், தமிழ்நாட்டில் உண்மையிலே ஒரு மாற்றம் வேணும், தமிழ்நாட்டில் ஒரு தமிழ் மகன் ஆளணும் அப்படின்னு நினைக்கிறவங்க. உங்களை மாதிரி பரம்பரை பரம்பரையாக ஒரு குடும்பத்துக்கு அடிமையாக கிடந்து சேவை பண்ண எவனும் வரல. ஸோ இதையே நம்ம சொல்கிறோம் கேட்டிங்கன்னா, இப்போ தளபதி Vijay அவர்களுக்கு நம்ம ஆதரவு கரம் கொடுத்தாதான் அவர் வந்து இங்கே முதல்வராகவும் தான் தமிழ்நாட்டில் எல்லார் மனசுலையுமே நாம வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கும் அடிமையாக இல்லை, தமிழ்நாட்டில் பிறந்த மகன் யார் வேணாலும் நாட்டை ஆள முடியும், அந்த தகுதி இருந்தால், அந்த மக்கள் செல்வாக்கு இருந்தால் அப்படிங்கிற எண்ணம் வரும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கங்களேன், இந்த குடும்பம் தான், அந்த குடும்பத்தை விட்டால் இங்கே வேறு வழியே கிடையாது, அவங்க தான் ஏதோ பரம்பரை பரம்பரையாக அப்படி அவங்க தான் ஆளணும், இங்கே எல்லாம் சேவை பண்ணிட்டு இருக்க வேண்டியது அவங்களுக்கு. அட தற்கொலை பண்ணாங்களா, சரி என்ன சொல்ல, சரி என்னமோ அதெல்லாம் கதறிட்டு போகட்டும். ஆனால் இன்னைக்கு தளபதி Vijay ஒரு தரமான ஒரு பதிலடியை தன்னோட tweet டை தெரிவிச்சிருக்காரு. இது வந்து வேற லெவலுக்கு தெரிவிக்கும், கதறெல்லாம் பயங்கரமாக வெடிக்கும். ஸோ எல்லா கதறலுக்கும் நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களில் பதிலடி கொடுக்கலாம். ஸோ இன்னைக்கு வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுச்சு? நீங்கள் எதிர்பார்க்காத நேரத்தில் தளபதி Vijay இப்படி ஒரு அதிரடியான ஒரு பதிலடி ட்விட்டர் கொடுத்துருக்கும் போது அதை பார்த்தோன்னு உங்களுக்கு என்ன தோணுச்சு, நீங்கள் என்ன நினைச்சீங்க அப்படிங்கிறத உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நம்மளுடைய அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.